ஒரு பூஞ்சோலையில் அன்னப்பறவை ஒன்று இருந்தது. அதே சோலையில் ஒரு காகமும் இருந்தது. ஒரே சோலையில் இருந்தபடியால் இரண்டும் அடிக்கடி சந்தித்துக் கொள்ளும். சந்திக்கும் போதுதான் தான் கண்டது கேட்டது பற்றி ஒன்றிடம் ஒன்று சொல்லிப் பேசிக் கொள்ளும். ஒரு நாள் அன்னம் எங்கோ போய்த் திரும்பி வந்தது. சிறிது நேரத்திற்குப் பின் அது திரும்பவும் புறப்பட்டது. அன்னம்மா, எங்கே புறப்பட்டு விட்டாய் என்று காகம் கேட்டது. காக்கை அண்ணா, இந்தச் சோலையை அடுத்தாற்போல் அழகான குளம் ஒன்று இருக்கிறது. அங்கே சிவப்புச் சிவப்பாகவும் வெள்ளை வெள்ளையாகவும் அழகான தாமரை பூக்கள் மலர்ந்திருக்கின்றன. அவை அந்த குளத்தின் அழகை அதிகப்படுத்துகின்றன. அந்த குளத்திலேயே மிதந்து திரிந்து தென்றல் காற்றை அனுபவித்துக் கொண்டிருந்தாலே போதும். அதைக் காட்டிலும் இன்பம் வேறு கிடையாது. அந்த தாமரை குளத்துக்குத்தான் நான் போகிறேன். நீங்களும் வருகிறீர்களா என்று கேட்டது அன்னப்பறவை. அவ்வளவு அழகான குளமா? அப்படியானால் வருகிறேன் என்று காகமும் அன்னத்துடன் புறப்பட்டது. அவை போகும் வழியில் காற்றில் அழுகிய துர்நாற்றம் கலந்து வந்தது. காட்டுப்புறத்தில் ஓரிடத்தில் ஒரு கழுதை செத்துக் கிடந்தது. செத்து நான்கைந்து நாளாகிவிட்டபடியால் அது அழுகி நாற்றம் எடுத்தது. காற்றில் வந்த அந்த நாற்றத்தை உணர்ந்ததும் காகம் அன்னத்தை நோக்கி, அன்னம்மா, தாமரை குளத்திற்கு நீ போ, நான் வரவில்லை என்று கூறிவிட்டு பறந்தது. நேராக கழுதை செத்துக் கிடந்த இடத்திற்குச் சென்றது. இறந்த கழுதையை கொத்தித் தின்று கொண்டே, இந்த இன்பம் கிடைக்குமா தாமரை குளத்தில் என்று தன் மனதுக்குள்ளேயே கூறிக்கொண்டது.